வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு பிறந்த திதியும் குழந்தை பிராப்தியும். அதாவது குழந்தை உடனே பிறக்குமா அல்லது திருமணம் ஆன பிறகு சில நாட்கள் கழித்து பிறக்குமா என்பதுதான். குழந்தை திருமணம் ஆனவுடன் பிறக்குமா அல்லது குழந்தை திருமணம் ஆன சில நாட்களுக்கு பிறகு பிறக்குமா என்பதுதான். இது நமது பிறந்த திதியினை கொண்டே அறிந்து விடலாம். உதாரணமாக ஃபஸ்ட்டு திதி என்றால் என்னவென்று பார்ப்போம். திதி என்பது பன்னிரெண்டு டிகிரி, அதாவது மொத்தம் முந்நூற்றி அறுபது டிகிரி. பன்னிரெண்டால் வகுக்க முப்பது, வளர்பிறை தேய்பிறை ஆக முப்பது திதி. நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஜீரோ டு டுவெல் டிகிரி பிரதமை என்று கணக்கு பண்ணி அமாவாசை வரலும் பதினஞ்சு முடிச்சுக்கணும். அடுத்தது நூற்றி எண்பதில் ஸ்டார்ட் பண்ணி அதே மாதிரி பதினஞ்சு போட்டு தேய்பிறையில் முடிச்சுக்கணும். ஆக இப்போ ரெண்டு லிஸ்ட்டு போட்டாச்சு. இப்போ நாம் என்ன செய்கிறோம், சந்திரனின் பாகையில் இருந்து சூரியனின் பாகையை கழித்து வரும், அதுதான் நீங்கள் பிறந்த திதி. அதாவது இந்த ரிஷபலக்ன ஜாதகருக்கு சந்திரன் நூற்றி முப்பத்தி ரெண்டு டிகிரி, அதிலிருந்து சூரியனின் இருநூற்றி அறுபத்தி ஐந்து டிகிரியை கழிக்க வேண்டும். நூற்றி முப்பத்தி ரெண்டில் இருந்து இருநூற்றி அறுபத்தைந்தை கழிக்க முடியாது. ஆக நூற்றி முப்பத்தி ரெண்டுடன் முந்நூற்றி அறுபதை சேர்க்க நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வரும். இந்த நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் இருந்து இருநூற்றி அறுபத்தி ஐந்தை கழிக்க இருநூற்றி இருபத்தி ஏழு வரும். அதுதான் இவர் பிறந்த திதி. விருச்சிக ராசியில் கேட்டை ஒன்றாம் பாதம் இருபது டிகிரி என்பது, அதாவது மூணு பாதம் பத்து டிகிரி. ஆக இருவ இருபது டிகிரி வரணும் என்றால் ஆறு பாதம், அவ்வளவுதான். ஆக விசாகம் ஒன்று நாலு, விசாகம் ஒன்று நாலு அனுஷம் ஐந்து, ஆறாவது கேட்டை ஒன்றாம் பாதம். ஆக இப்பொழுது திதியை கண்டுபிடித்தாகிவிட்டது. இந்த திதியானது இந்த வள தேய்பிறை லிஸ்டில் பார்க்கும் பொழுது இரநூத்தி இருபத்தி எட்டு டிகிரி வரை சதுர்த்தி வரும். அப்போ இவர் சதுர்த்தி திதியில் கிருஷ்ணபட்சம் தேய்பிறையில் பிறந்தார் என்று அர்த்தம். ஆக இந்த சதுர்த்தி திதியானது சஷ்டி திதிக்கு முன் திதியாக அமைந்ததால் குழந்தை உண்டு. So child the probability feasibility report. So இண்டஸ்ட்ரியில் சொல்லுவாங்க ஃபீசிபிலிட்டி ரிப்போர்ட். ஸோ உண்டு அப்படி என்று ஒரு குறிப்பு. தேய்பிறையில் அமைந்தால் சற்று தாமதித்து குழந்தை பிறக்கலாம் என்பது ஒரு இது ஒரு தாத்பரியம் என்று சொல்வார்கள் ஜோதிடத்தில், அப்படி என்று வைத்துக் கொள்வோம். அடுத்தது வளர்பிறை தசமிக்கு பின் ஒரு திதி அமைந்தால் திருமணம் ஆனவுடன் குழந்தை பிறக்கும் என ஜோதிட வல்லுநர்கள் கூறுகின்றனர். ஆக நீங்கள் குழந்தை பிராப்தி எப்பொழுது, திருமணம் ஆனவுடனா அல்லது தாமதிக்குமா என்று நீங்கள் கணக்கை போட வேண்டும் நினைத்தால் நீங்கள் பிறந்த திதியை எடுத்துக்கொள்ளலாம். பெரும்பாலும் இவர்கள் திதி என்றால் பயப்படுகிறார்கள். அப்படி அல்ல. நாம் வந்து எல் கணக்கு என்று வரும்போது எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான். அதை கண்டு பெரும்பாலும் நம்ம அதையே தான் செய்கிறதுனால நமக்கு அந்த டயத்தில் அதே ஞாபகம் தான் நமக்கு வருது. அதனால் நாம் என்ன செய்கிறோம்னா பயந்து போய் இந்த மாதிரி திதி கணக்கெல்லாம் விட்டுடுறோம். ஆனால் இந்த திதி கணக்கில் ஏகப்பட்டது இருக்குது. அதாவது நமது முன்னோர்கள் எந்த திதியில் இறந்தார்களோ அந்த திதியில்தான் பேரர்கள் பிறக்கிறார்கள். ஒருவருடைய வம்சத்தை நீங்கள் எடுத்து பார்க்க வேண்டுமென்றால் குருவை பிடித்தால் வம்சம் அறியலாம் என்பார்கள். ஆக இதெல்லாம் நீங்கள் கணக்கு போட்டு பார்க்கும்போது எல்லாமே அந்த மூலம் அந்த ஒரு இடத்திலிருந்து தான் இவ்வளவு கிளைகளும் வருகின்றது. ஆக இந்த கணக்கும் அப்படித்தான். நீங்கள் கணக்கு போட்டு பார்க்கும் பொழுது அப்பா ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கும்போது பிறந்திருப்பார். அவருக்கு அவங்க அப்பா திருவோண நட்சத்திரத்தில் குரு இருக்கும்போது பிறந்திருப்பார். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் குரு இருந்தவருக்கு குரு அஸ்த நட்சத்திரம் கன்னியில் வரும்போது அவருக்கு குழந்தை பிராப்தி உண்டாயிருக்கும். அதே மாதிரி இந்த கன்னி ராசியில் இருந்த ஐந்தாவது ராசி மகர ராசி, அது என்னவென்றால் அது திருவோண நட்சத்திரம். நான் முன்பே சொல்லியிருக்கின்றேன். அதாவது இந்த பையனுக்கு அவர் பாட்டன். அப்போ இப்போ பிறக்க போகிறது இந்த பையனுக்கு பிறக்கிறது, அதாவது அப்பா மகன் பேரன், பேரன் பிறப்பதும் அதே நட்சத்திரம். ஆக அதே குவாலிட்டி. தாத்தா எப்படி உயரமாக இருந்தாரோ, தாத்தா என்னென்ன ஒரு தொழில் வகையிலோ இல்லை என்னென்ன செய்தாரோ, ஆகவே அந்த ஒரு தொழில் மற்ற ஒரு ஒரு கா மற்றவரோட கம்யூனிகேஷன் இப்படி எல்லாமே ஜெனட்டிக்காக டிரான்ஸ்ஃபர் ஆகிறது. அதுக்கு தான் அவர்கள் சொல்லுவார்கள், குருவை பிடித்தால் வம்சத்தை பிரிக்கலாம் என்று. ஆக நீங்கள் முன்னோர் பிறப்பு அந்த ஒரு அமைப்பிலிருந்து நீங்கள் ஒன்று ஐந்து ஒன்பது, அதாவது தகப்பன் மகன் பேரன், இந்த சுழற்சியை கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். குரு இருக்கும் நட்சத்திரம் உங்களுக்கு சுழன்று சுழன்று வரும்போது அவங்க வம்சத்தை காட்டும். அதே மாதிரி அதற்கு ஐந்தில் வரும்போது பார்த்தால் அவருக்கு முன்னூறு வருஷம், ஐந்து தலைமுறை, ஐந்து தலைமுறை நீங்கள் பெயரை எடுக்கலாம். தாத்தாவின் பெயர் மானாவில் இருந்து அமைந்தது என்றால் ஒரு இப்போ மூல நட்சத்திரத்தில் பா என்றால் ஒரு சபாபதியாக இருக்கும். அப்போ இப்படி நீங்கள் ஒன்று ஒன்றுமே இது பண்ணி பார்க்கும்போது எல்லாமே ஒரே மாதிரி ஒரே டைப்பாக வரும். அது திரிகோணத்தில் வரும்போது அவங்க பேர் அமைதல்லேருந்து அவங்களுடைய கிரகங்கள் அமைகிறதுலேருந்து எல்லாமே இருக்கும். ஆக நீங்கள் திதி எவ்வளவு முக்கியம் என்பதை இப்போது புரிந்து கொண்டிருப்பீர்கள். நன்றி, வணக்கம். உங்கள் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.